ஆன்மா வந்து இறைவனுக்கு ரொம்ப நெருக்கம்.
ம்.
உலகம் படைக்கப்பட்டது அதுக்கு தான்.
ஓகே சாமி. ம்.
திருவருள் வந்து யாருக்காக வந்து இத்தனை காரியமும் செய்யுதுன்னா ஆன்மா கதி அடைகிறதுக்கு தான்.
ம்.
இல்லைன்னா திருவருள் சும்மா இருந்திருக்கும் எல்லாம்.
ம்.
மழை எதுக்கு பெய்யுது, ஏன் இங்கெல்லாம் விளையுது, எல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா ஆன்மா கதி போய் சேர்றதுக்கு தான்.
ம்.
அதனுடைய கர்மாவை செஞ்சு முடிச்சுட்டு அவன் வினை தீர்ந்து பிறவி பயன் அடைந்து பிறவா நிலையான வீடு பேர் அடைகிறதுக்கு தான் இத்தனையும் திருவருள் செய்யுது.
ஓகே. ம்.
பூமியும் அதுக்கு தான் இருக்கு.
ம்.
இப்படி இந்த பொருள் எல்லாம் ஆன்மாவுக்காக காரியப்பட.
ம்.
ஆனா ஆன்மா என்ன நினைச்சுக்குது, இந்த பொருளெல்லாம் சேர்ந்தா தான் அதுக்கு மதிப்பு வந்துரும்னு நினைச்சுக்குது.
ஓகே.
பூ இருக்கு இல்லையா, ஒரு பூவை கொண்டு போய் வைக்கிறோம், முருகன் சிலை இருக்கு, பூவை மாலை தொடுத்து போய் வைக்கிறோம்.
ம். ம்.
இப்போ முருகன் மதிப்பு உயர்ந்துருமா?
பூவால உயராது, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லைல்ல.
ம்.
பூவை எடுத்துடுறோம், தாழ்ந்துருமா?
பூ எடுக்கிறதால வாய்ப்பில்லை தாழ்றதுக்கு.
இதுதான் ஆன்மா இப்போ இறைத்தன்மை வாய்ந்ததுதான்.
ம்.
என்னதான் அதுல ஆணவமலங்கிற அறியாமை இருள் ஒட்டியிருந்தாலும் அது இறைத்தன்மை இருக்கு.
ம். ம்.
சூரியனுடைய இறைத்தன்மையை ஒளிய மேகம் வந்து மறைச்சிடுது, கருமேகம் மறைச்சிடுது.
ம். ஆமா. ஓகே.
அதுக்காக அது இல்லைங்கிறதுல இல்லை, அதனுடைய ஆணவ மலம் வந்து அதனுடைய இறைத்தன்மையை ஒட்டி இருக்கு.
ஓகே.
ஆன்மாவுடைய இறுதி நிலை என்ன?
முக்தி பேரு, வீடு பேரு, பிறவாமை, கடைசியாவா
என்ன ஆகும் கடைசியில? கடைசியில அது என்ன ஆகும்?
பரகதி தான் போகணும் சாமி.
என்ன ஆகும்னு
அது உயர்நிலை படணும். உயர்நிலை இறைவனை ஐக்கியமாயிடும்.
இறைவனே ஐக்கியமாயி அதுவே ஆயிடும்.
ஆமா. ஓகே.
இறைவனே ஆயிடும்.
இறைவனே ஆயிடுமா?
ஆமா, பரம்பொருளே ஆயிடும்.
ஆன்மா?
ஆனா அந்த பரம்பொருளுக்கு உண்டான வேலையெல்லாம் இது செய்யாது. காந்தத்தோட போய் இரும்பு ஒட்டிருச்சு. இது கூட பொருத்தமில்லாத ஓமானம் தான்.
ஆமா. காந்த மாதிரி. ஆ.
இது கூட பொருத்தமில்லாத ஓமை தான் அது.
ஆ. ஆ.
இருந்தாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழி இல்லை.
ஆ. வழி இல்லை. ஓகே. ஆ.
காந்தத்தோட போய் இரும்பு ஒட்டிடுது.
ஆ.
இப்ப எது காந்தம் எது இரும்பு?
பிரிச்சு பார்க்கறது கடினம்.
முடியாதே.
ம்.
இந்த இரும்பு துண்டுலையும் காந்தத்தை ஒரு பொருளை கொண்டு போனா இழுக்குமே.
காந்தம் இருக்கும். ஒட்டிக்குமே. ம்.
இந்த மாதிரி போய் ஐக்கியம் ஆயிடும்.
ம். ம்.
அப்ப இது வேற அது வேறுன்னு சொல்லி பிரிச்சறிய முடியாத நிலையில இருக்கும். ஆனா ரெண்டா தான் இருக்கும். ஆனா ரெண்டையும் பிரிச்சறிய முடியாது.
ம்.
இப்ப காந்தத்தையும் இரும்பையும் எப்படி பிரிச்சறிகிறது?
ம். ம்.
பார்த்தா தெரியும், ஆனா உணர்வு ரீதியா பிரிக்க முடியாது.
ம்.
அதை பிரிச்சு திருவருளையும் இறைவனையும் பிரிக்க முடியாத மாதிரி.
ம். ம்.
இப்படி போய் சேர்ந்துடும்.
2 ஒன்றரை அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப
ம்.
அத்வைதம் அதுக்கு பேர்.
அத்வைதம் ஒன்றரை சாமி.
இரண்டல்ல, இரண்டல்ல, ஆனா ஒண்ணும் அல்ல.
ஒன்று.
அது ரெண்டாதான் இருக்கு, ஆனா அது ஒன்னா இல்லை.
ம். ஒன்றும் அல்ல. ம்.
பாக்கறதுக்கு ஒன்னாதான் இருக்கு, ஆனா ரெண்டா இருக்கு.
ம். ம்.
இது எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுதான் அத்வைதம்னா இதுதான்.
எப்படின்னு பேசுறது. ம்.
ரெண்டா தெரியும், ஆனா ஒண்ணு அது.
ம்.
இது இறைவனே ஆயிடுது.
ம்.
ஆனா இறைவனுக்குரிய பவர் எல்லாம் அதுக்கு வந்துடும். நீங்க கர்மம் பண்ணிட்டீங்கன்னா அப்படி இல்லை, அது அப்படி இல்லை.
ம்.
அந்த இறைவனை விட்டு நீங்கும் போது அந்த இரும்பு துண்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடும்.
ம். ம்.
அதுக்கு அந்த இந்த இந்த சேட்டையெல்லாம் மறுபடியும் பண்ண முடியாதனால இப்படி இறைவனே அது ஆயிடும்.
அந்த காந்தத்தோட ரோல். ம். ம்.
எதனாலன்னா இறைவன் கூட ஒட்டிடுறதுனால.
கூட இருக்கிறது. ஓகே.
மொத்தத்துல சொல்லப்போனா பொது கருத்து என்னன்னா அது இறைவனே ஆயிடும்.
ம். ம்.
ஆன்மாவால கடைசியில என்னவா ஆக முடியும்? இறைவனே ஆயிட முடியும் இல்லையா?
ம்.
அது இறைவன் தான் அது.
ம். ம். ம்.
இப்ப இறைவனுக்கு மாலையை சூட்டுறதுனாலே எடுக்கிறதுனாலே அதன் மதிப்பு குறையறதே இல்லை.
ம். கண்டிப்பா.
ஆன்மாவும் அதே போல நம்ம புகழ்ந்து சொல்லிக்கிறதுனாலே சிறிலசையை போட்டுக்கிறதுனால அதன் மதிப்பு கூடுறது இல்லை.
ம். ம். ம்.
ஒருத்தர் இகழ்றதுனால குறையறது இல்லை.
ம். குறையுது. ஓகே. ம்.
இப்படி எந்த செயல் செஞ்சாலும் சரியை கிரியை யோகம் இப்படி எந்த செயல் செஞ்சாலும் ஆன்மாவுடைய மதிப்பு உயர போறதில்லை.
ம். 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 ம்.
எந்த செயலை செய்யலைனாலும் அதனுடைய மதிப்பு தாழ போறதில்லை.
ம். ம்.
அதனால சும்மா இருக்கிறது. ஞானம் வந்துட்டான், இந்த ஞானம் வந்துட்டான், இதைத்தான் ஞானம் வர்றதுங்கிறது.
ம். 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 ம்.
ஆன்மாவை மதிப்பு கூட்டவும் முடியாது, ஒரு முழம் குறைக்கவும் முடியாது.
ம். ம்.
ஆன்மா அப்படியே தான் இருக்கும், மாறா பொருள் அது.
ஓகே.
இந்த ஞானம் வர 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 அது ஐக்கியமாயிடும்.
ம்.
அப்புறம் இறைவன் ஆகி போயிடுது. அப்புறம் அவ்வளவுதான்.
ம்.
கூட்டவோ குறைக்கிறதுக்கோ முடியாது அதில். அப்படி கூட்ட குறைக்க முயற்சி செய்யறது வந்து அஞ்ஞானத்தால தான்.
ம்.
இந்த அஞ்ஞானத்தால கூட்ட முயற்சி பண்றோன்னு வச்சுக்கோங்க.
ம். Okay sir.
ஆன்மா நமக்கு என்னன்னு தெரியல, நம்முடைய உண்மையான மதிப்பு என்னன்னு தெரியல.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவோம், தங்கத்தை எடுத்து போட்டுக்கணும்னு நினைப்போம்.
ம். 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 Okay sir.
அந்த தங்கத்தை எப்படி எடுக்க முடியும் பூமியில இருந்து? தங்கத்தை போட்டுக்கிட்டாதான் அவன் மதிப்பான்.
கோயில மார்க்கெட் மதிப்பான். ம்.
அப்ப மதிப்பு உயர்ந்ததுன்னா என்னுடைய மதிப்பு உயருதுன்னு நாமளே நினைச்சுக்குவோம்.
நாமளா நினைச்சுக்கலாம்.
அதுதானே போடுறேன்.
ஆமா, அதுக்கு தான் போறோம். ம்.
இப்ப நான் ஏன் மதிப்பு உயருதுங்கிறது என்னுடைய ஆன்மா.
ம்.
என்னென்ன ஆன்மா தானே மறைமுகமா.
ம். ஆமா சாமி. அதான் ஓகே.
என் மதிப்புன்னா ஆன்மா மதிப்பு உயருதுன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா முறை உயர்வதோ குறைவதோ இல்லை. அது என்ன தண்ணியா மட்டம் குறையறதுக்கும் கூடுறதுக்கும்?
ம். ம்.
அது டெம்பரேச்சரா? சூரியன் பக்கத்துல வந்தா ரைஸ் ஆகிறதுக்கும் சூரியன் போனதுக்கு அப்புறம் குளிர்ச்சி ஆகிறதுக்கும் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ம். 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 ம்.
இப்படி கூட்டவோ குறைக்கவும் முடியாது. ஆனா தங்க நகையை எடுத்து மாட்டிக்கிறான். காரணம் அவன் மதிப்பு உயரணும், அவன் நம்மளை வந்து உயர்வா நினைக்கிறான்னு நினைக்கிறான்.
ம். ம்.
இது அறியாமையால செய்யறது. சரி, இந்த தங்கத்தை எப்படி எடுத்து மாட்டிக்க முடியும்?
ஓகே. ம்.
வாங்கணும்ல நகைய, இல்லாட்டி எடுத்து உருக்கி செய்யணும்ல.
ஆமா சாமி. ஒரு ஆமா, ஏதாவது ஒரு செய்யலாம். ஆ.
எப்படி அப்ப செலவு பண்ணி தான் வாங்க முடியும். அந்த செலவுக்கு எப்படி பணம் சம்பாதிப்பேன்?
ம். பொருள் தான். ம். ம்.
வாங்கணும்னா எப்படி வாங்குவேன்? சம்பாதிக்கணும்ல, பொருள் வேணும்.
சம்பாதிக்கணும் பொருளாதாரம். பொருளாதாரம்.
அந்த பொருள் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
போடணும், செய்யணும், எல்லாம் பண்ணணும்.
ஏதாவது பண்ணணும்ல, பொழைக்கணும்ல.
ம்.
சரி, உண்மையாலுமே கஷ்டப்பட்டு ஒரு பொருத்தன் காசு சம்பாதிக்கிறான் அப்படின்னா அந்த காசை என்ன பண்ணுவான்?
ம்.
உணவுக்கு செலவிடுறதுக்கே அவனுக்கு சரியா இருக்கும், அடிப்படை தேவைகளுக்கே சரியா இருக்கும்.
ம். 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 ம்.
ஆடம்பரமா வந்து அதிகமா சம்பாரிச்சாதான் ஆடம்பரமா பொருள் வாங்க முடியும்.
ஆமா. ம்.
ஒரு தெளிவான ஞானம் இருக்கிறவன் எதுக்கு அதிகமா வேலை செய்ய போறான்?
ம்.
அவன் தேவைக்கு மேல எதுக்கு வச்சுக்க போறான்?
ம். ம்.
இது ஒரு ஞானம்.
ம்.
இப்படி அந்த தங்க நகையை எடுத்து மாட்டிட்டான். இப்போ
ம்.
அளவுக்கு மீறி பொருள் சேர்த்துருக்கான்.
ம். ம்.
அப்போத்தானே அந்த தங்க நகையை வாங்க முடியும்.
கண்டிப்பா.
அதுவே பேராசை தானே.
ம்.
பேராசை அவனுக்கு வந்துருச்சு இல்லை குணம், அவன் கெட்டு போயிடுச்சு இல்லை சுத்த நிலை.
ம். ம்.
இந்த நகையை மாட்டிருக்கான்ல, மற்றவன் என்ன பண்ணுவான்?
ம்.
சும்மா இருப்பானை பார்த்துட்டு
சரி, முயற்சி பண்ணுவோம்.
அத்துட்டு போகணும்னு பார்ப்பான்ல, தூங்கும்போது தான் திருடன்னு பார்ப்பான்ல, தூக்கம் போச்சா ஒன்று.
அது அது பார்ப்பான். அது செய்யும். ம். ம்.
இதெல்லாம் கூட சின்ன விஷயம்.
ம்.
அத்துட்டு போகணும்னு நினைக்கிறவன்ட்டு கவனமா இருக்கணும்ல.
ம்.
அத்துட்டான்னா அவனை போட்டு அடிச்சு பிடிக்கணும்ல, விரட்டி பிடிக்கணும்ல.
ம். ம்.
அவன் கத்தி எடுத்து வெட்ட வரம்மா, குடுக்கலன்னா குத்துவான்.
ம்.
சில சமயத்துல அறுத்துட்டு கூட போயிடுவான், ஐயா காலை கிழிச்சு விட்டு கூட போவான்.
ம். ஓகே. ம்.
இதெல்லாம் எதனால?
இந்த பொருளால, தங்கத்தால நான் ம்.
இப்ப நான் ஏன் துன்பப்படுறேன்?
ம். நான் என்னோட ஆசையால தான்.
ஏதோ ஒரு பொருள் நான் எனக்குள்ள சேர்த்துக்கிட்டேன், அந்த தங்க நகையை சேர்த்துக்கிட்டதுனாலதான் துன்பப்படுறேன்.
பொருளை எடுத்து வச்சுக்கணும். ம். சேர்த்துக்கணும்.
அதை சேர்க்கறதுக்கே முதல்ல துன்பப்பட்டேன்.
ம். துன்பம். ம். கரெக்ட்.
நிறைய பொருள் சேர்த்து அங்கேயே எனக்கு பொறாம குணம் வந்துருச்சு, பேராசை குணம் வந்துருச்சு, நிறைய சம்பாதிக்கணும்னு.
ம். ம். ம்.
இந்த நிறைய சம்பாதிக்கிறங்கிறது காரணம் என்னன்னா தன்னை உயர்த்தி காட்டணுங்கிறது.
காப்பாத்திக்கணும். ம். ம்.
தன் மதிப்பு உண்மை என்னமோ தெரியல, அதனால அதை சேர்க்க வேண்டி.
ம். ம்.
இப்ப உயர்த்தி காட்டுறதுக்காக ஒரு பொருளை வாங்கிட்டேன், கஷ்டப்பட்டு தங்கத்தை வாங்கிட்டேன், போட்டுட்டேன், உயர்த்திட்டேன் இப்போ என்ன அப்படின்னு நானே நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஆனா பின்னாடி என்ன வில்லங்க வருது? கத்தி எடுத்துட்டு வேற குத்துறதுக்கு குத்திடுறேன் சில சமயத்துல.
ம். ம்.
இப்ப துன்பம் எதனால படுறேன்?
ம். கண்டிப்பா. இந்த பொருள நானே சேர்த்துக்கினேன் ம்.
இப்படி நானே சேர்த்துக்கிட்டது இல்லை.
ம்.
தன்னை உயர்த்திக்க முயற்சி செய்யும் போது ஆன்மா துயரப்படும்.
வச்சுக்கிட்டேன். ம்.
இந்த தன்னை உயர்த்திக்க முயற்சி செய்யறதுங்கிறது ஆணவ மலம்.
ம். ம். ம்.
தான் யாருன்னு அது தெரியல, தன் சுய சுரூபம் தெரியல, அதனால அது உயர்த்திக்க பாக்குது.
ம். ம். ம்.
உயர்த்திக்க பாக்குறதுக்கு ஏதாவது செய்ய வேண்டியிருக்கு. அந்த செயல் முதல்ல உயர்த்திக்க பார்க்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று புரிஞ்சுக்குது தப்பா, அதுக்கே வந்து ஒரு செயலை செய்யணும், அதுக்கே குணம் உருவாயிடும்.
ம். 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 ம்.
பேராசைன்னு ஒரு குணம்.
ம். Okay, okay. ம்.
அவன் பாரு உயர்த்தி இருக்கேன், அவனை மாதிரி நான் உயர்த்த முடியல, பொறாம வரும், பேராசை வரும்.
ம். ம்.
இப்படி 8 குணமும் வந்துடும். 8 விகாரம், குணம் கூட இல்லை, 8 விகாரம் வரும்.
ம். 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 ம்.
விகாரம்னா தேவையில்லாத குணங்கள்.
ம்.
இந்த 8 குணமும் உள்ள வந்துடும். இது எல்லாமே ராட்சசத்துல வரும், சாத்விக குணம் இல்லை இது.
ம். ம்.
ராட்சசத்துல வரக்கூடிய 8 குணங்கள் இது, விகாரங்கள்னு பேரு.
வேற குணம். ம். ம்.
இதெல்லாம் வந்துடும்.
ம்.
எதுக்கு? உயர்த்திக்கணும்னு நினைச்ச போதே உயர்த்திக்கிட்டது அப்புறம், அதாவது அந்த பொருளை சேர்த்துக்க உயர்த்தது இல்லை, இந்த நகையை தூக்கி மாட்டினதுக்கு அப்புறம் என்னென்ன வில்லங்க வருது?
ம். ம். புரியுது. ம். அதுக்கப்புறம் ம். ம். ம்.
தூக்கம் போயிடும், அமைதி, சாத்விக குணம் போயிடுங்க.
ம். காப்பாத்தணும் போயிடும். ம்.
சாத்விகம் வந்தா தான் தூங்க முடியும், அமைதி போயிடும்.
ம். ஓகே.
அப்ப ராட்சச குணம் வந்தே ஆகணும். ஏன்னா சண்டை போடணும் பறிக்க வந்தான்னா அதை பத்திரமா ஒரு இடத்துல வைக்கணும்.
ம். ம்.
எங்க வைப்பீங்க?
ம்.
Okay sir.
ஒரு பெட்டி வேணும், இல்லை வீடு வேணும்.
ம்.
இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் உழைக்கணுமா, இன்னும் கொஞ்சம் பொருளை சேர்க்கணுமா?
ம். ம்.
இப்போ அத்துட்டு போகிற ஒருத்தன் வருவான், ஐயா கூட கிழிச்சிட்டு வருவான்.
ம்.
இப்போ துயரப்படுறான்ல, இந்த துயரம் அதனால இது எல்லாமே தன்னை உயர்த்திக்க ஆன்மா செய்யற காரியங்களால தான் வரும்.
ம். ம். ம்.
இது ஏன் உயர்த்திக்க முயற்சி பண்ணுதுன்னா, அது தன்னுடைய உண்மையான மதிப்பை அது இன்னும் தெரிஞ்சுக்கல.
ம்.
இப்படி தன் சுயசுரூபம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் விட்டுரும்.
ம். ம்.
விட்டுட்டா இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை.
ம்.
இந்த நகையை வாங்கினா எனக்கு உயர்வு வந்துடும் நினைக்குது.
ம். ம்.
அப்போ அந்த நினைப்பு, அந்த எண்ணம் வந்து துன்பத்தை கொடுக்குது.
ம். ம்.
இது துன்பத்தை கொடுக்குதா?
ம்.
சரி, இந்த துன்பத்தை போக்குறதுக்காக என்ன பண்றான், உழைக்கிறான்.
ம்.
இது கர்மா.
ம்.
உழைச்சி காசு சேர்த்துறான்.
ஓகே.
அந்த நகையை வாங்கிட்டான், இப்போ இன்பம் வந்துடும்.
ம்.
நகையை வாங்கி மாட்டிட்டான், இன்பம் வந்துடும்.
ஓகே.
பின்னாடியே துன்பம் வரும்.
ம்.
எவன் திருடிட்டு போவானோ, எவன் கத்தி எடுத்துட்டு வருவானோ, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட முடியுமா இதை போட்டு?
ம். ம். கண்டிப்பா சார்.
இப்போ பயம் வருது.
ம்.
அதை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வருது, இவனும் வந்து அந்த திருட மாதிரி சண்டை போட வேண்டியது இருக்கு.
ம்.
இல்லாட்டி கத்தி துப்பாக்கியெல்லாம் கையில எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு சண்டைக்கு.
ஓகே. ம். கண்டிப்பா.
இப்போ அவன் அடிக்க வர்றான், தெரிஞ்சது அவன் திருட தான் வர்றான்னு தெரிஞ்சது, துப்பாக்கி இருக்கு, சுட்டுட்டான், செத்துட்டான் அவன்.
ம். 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 ம்.
இந்த பாவம் யாரை சேரும்?
ம். இவனுக்கு தான் சார்.
பின்ன அம்மா அவன் திருட வந்தேன், அப்ப பாவம் அவனை அவன் தப்பு செஞ்சு வந்தான், நான் தண்டிச்சேன்னு சொல்ல முடியுமா?
பொருள சேர்த்தவங்க தான் சொல்லலாம். ம். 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 ம்.
நீ வெறும் கைத்த கையில மாட்டியிருந்தானே அவன அக்க வருவானா?
ம். ம். ம்.
தலையில மாட்டியிருந்தானே அக்க வருவானா?
ம்.
நீ தங்கத்தை போட்டுக்க போய் தானே வர்றான்.
ம்.
அப்ப இந்த பாவம் யாரை சேரும்? இங்க தர்மங்கிறது என்ன?
ம்.
இந்த தர்மம் எல்லாம் வந்து மறைமுகமா பொய்யா கற்பிக்கப்பட்ட தர்மம் எல்லாம் ஆகாது, செல்லுபடி ஆகாது.
இந்த ம். ம்.
அதெல்லாம் உங்களுக்கு மனசை சமாதானப்படுத்திக்கிறதுக்காக சொல்லலாம்.
ம்.
தங்க நகையை போட்டிருந்தனால தானே அவத்த அத்துக்கு வந்தான்.
ம்.
சும்மா தாம்பு கயிறு கழுதை எடுத்து போட்டிருந்தேன்னா வருவானா?
வரும்.
வரமாட்டான்ல.
ம்.
இல்ல ஒரு ரோஜா மாலையை போட்டிருக்க அத்துக்கிட்டு வருவானா?
ஓகே. வாய்ப்பில்ல. ம்.
நீ நகையை போட்டுக்கத்தானே அத்துட்டு போறேன், எக்ஸ்ட்ரா உன்னை போட்டிருக்க நீ.
தேவையில்ல. ம். ம்.
இது இல்ல யாரால இந்த பாவம் யாருக்கு வந்தது? அவனைத்தான் சேரும்.
போட்டுக்கணும். ம்.
ஒருத்தனை சுட்டுப்புட்டே இல்ல, பாவம் வருமில்ல.
ம்.
மறுபடியும் நீ பிறந்த உன்னை சுடப்பட்ட வழியை நீ அனுபவிக்கணும்ல.
கண்டிப்பா சார்.
இப்போ மறுபடியும் ஏன் பிறப்பெடுக்கிற?
ம். ம்.
பண்ண பாவத்தால. இப்படி ஆன்மா அஞ்ஞானத்தால தன் சொருவம் அறியாதனால தன்னை உயர்த்திக்க நினைக்குது.
ம். ஓகே.
இது ஆணவ மலம் தான் காரணம். இந்த அறியாமை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் ஆணவ மலம்.
ம். ம். ஆமா. ம்.
இருள் இருள்.
ம்.
தன்னை தெளிவா பார்க்கல, இன்னும் பார்க்காதனால உயர்த்திக்க முயற்சி செய்யுது.
புரியுது. ம். ம்.
இந்த உயர்த்திக்க முயற்சி செய்யறதுக்கு என்ன செய்யணும்?
ம்.
கர்ம மலம் செய்யணும், உழைக்கணும், காரியங்களை செய்யணும்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ பொருள் சேர்த்துருது.
சரி.
இந்த கர்மம் செஞ்ச உடனே அதை வாங்கி மாட்டிடுது.
ம்.
இப்ப சந்தோஷம் வருது. கர்ம மலத்தால சந்தோஷம் வரும், பின்னாடி துக்கம் வரும்.
ம். சந்தோஷம். ம்.
மாயை வந்து பட்டிக்கும், மாய மலம் போட்டுரும்.
கண்டிப்பா. ம்.
நகையை மாட்டிட்டான், அவன் கொள்ளையடிக்க வர்றான், அவனை சுட்டு கொன்னு விட்டான், maya பற்றிடுச்சு போனேன்.
ம். ம்.
மறுபடியும் புண்ணிய கர்மா பாவகர்மா ரெண்டு வந்துருச்சு அவனுக்கு.
ம்.
புண்ணிய கர்மா எங்க வந்தது? பாவகர்மா தான் வந்திருக்கு இப்போ. சரி, இப்ப இவனை சுட்டு கொண்டு விட்டே இல்ல, சுட்டு கொண்டு விட்டதும் உன்னை மனசை உறுத்துது. என்ன பண்ணுவ? இருக்கிற காசை வச்சு தான தர்மம் முடிஞ்ச வரைக்கும் பண்ண பாப்ப. பாவம் போகுமான்னா போகாது. இப்படி புண்ணிய கர்மா பாவ கர்மாக்கு எதனால் ஆட்படுது ஆன்மான்னா அஞ்ஞானத்தால. தன்னுடைய உண்மையான ரூபம் தெரியாம உயர்த்திக்க முயற்சி பண்ணுது. உயர்த்திக்க முயற்சி பண்ணும்போது வேண்டாத காரியங்களை செய்ய வேண்டியிருக்கு. இது புண்ணிய பாவ கர்மாக்கு ஆட்பட்டு மறுபடியும் அந்த பாவத்தை தீக்கிறதுக்கு பிறப்படுத்து புண்ணியத்தை எனக்கு இது தேவையில்லைன்னு சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு நமக்கு. ஒருத்தனுக்கு சோறு போடுறான், தலைமுறையில நல்லா இருக்குங்க, போதுமையா இருந்த வரைக்கும் போத, நீ திருப்தியா சாப்பிட்டியா போ, சந்தோஷமா இரு, உன்னுடைய வாழ்த்தை வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு போ, அது போதும் இப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லிடலாம். ஒருத்தன் சோத்தை திருடிட்டு வந்துட்டேன், அவன் திட்டுறான், என்ன தேடாது திட்டு, இந்த திட்டல என்ன செய்யாத இறைவனுக்கு தான் தேருன்னு சொல்ல முடியாது. அதனால புண்ணிய கர்மாவை இது எனக்கு வேண்டாம் இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறேன்னு கொடுக்கக்கூடிய ஒரு ரைட்ஸ் நமக்கு இருக்கு, இந்த சுதந்திரம் இருக்கு. பாவத்தை வந்து முடியாது, அனுபவிச்சு தீர்த்தே தான் ஆகணும். புண்ணியம் செஞ்சா பாவம் சமமா போயிடுங்கிறவங்கள கிடையாது. இந்த ஆன்மா வந்து தன்னுடைய சொரூபம் அறியாதனால இப்ப தன்னை உயர்த்திக்கிட்டா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைக்குது. அது தன்னை உயர்த்திக்கணும்னு நினைக்குது தன் சொரூபம் அறியாதனால. இதே மாதிரி ஒருத்தன் நான் கல்யாணம் பண்ணிக்கிறான், அவன் பாக்குறான், வந்து கேட்பான், ஏன்டா அவன் கல்யாணம் இல்லை அப்படின்னு சொந்தக்காரன். இதுக்கு என்ன சொல்றது? ஏன் ஆகல, ஏதாவது பிரச்சனையா உனக்கு? ஏன் பண்ணல, ஏன் தட்டிட்டே போயிட்டு இருக்கு இப்படின்னு கேள்வி கேட்பான். இவன் கேட்கறக்காகவே பண்ணி ஆகணும் போல் இருக்கு, இப்படியே பண்றாங்க. ஏப்பா இப்படி கல்யாணம் பண்ணாதப்ப 4 பேர் மதிப்பேன். அப்ப அந்த தன் மதிப்பை உயர்த்திக்கிறதுக்கு செய்யற காரியங்கள் இது ஒண்ணு. மொத்தத்துல சாப்பிடுறது, தூங்குறது, உடுத்துறது, என்ன அத்தனை காரியங்களும் ஆன்மா தன்னுடைய மதிப்பை உயர்த்திக்கிறதுக்காக செய்யப்படுற காரியங்கள். இதுக்கு அத்தனைக்கும் காரணம் அஞ்ஞானம். அவன் பல தடவை கேட்கறான், கேட்டு போறான். 5 தடவை கேட்கறான், 6 தடவை, எத்தனை தடவை கேட்டுட்டு போறான். நீ ஏப்பா அவன் உன்னை உயர்வா நினைக்கணும், தப்பு இல்ல தாழ்வா நினைக்க கூடாது நீ ஏன் நினைக்கிற? உயர்வு தாழ்வு உன்னை பாதிக்காதுங்கிற ஞானத்துக்கு வரணும். வந்துட்டா அவன் எத்தனை தடவை கேட்டாலும் கேட்க மாட்டான். அவன் கேட்கறவன கேட்கறையோ அது வேற. மொத்தத்துல அது புரியல, அந்த தெளிவு இல்லை, இந்த ஞானம் இல்லாதனால என்ன பண்ணுது, சரி இந்த வாய் அடிக்கிறக்காக ஒரு பிரம்மாண்டமா கல்யாணத்துக்கு இந்த மாட்டிட்டான் இல்லையா, இதை எப்படி பண்ணுவ, இது இந்த அங்க எடுத்து மாட்டிக்கிட்டு மாட்டிதான் ஒரு புள்ளைய கட்டிடுவ. அப்புறம் அது என்ன பண்ணும், பின்னாடி எல்லா வில்லங்கத்தையும் அதுவும் கூப்பிட்டு வரும். தங்க நகையாவது பரவாயில்ல, அத்துட்டு போனதான் முடிஞ்சு போயிடும்.
இது கட்டிட்டு வந்த பிள்ளைக்கு நீ தங்க நகை வாங்கி கொடுக்கணும், அதையும் சேர்த்து அதையும் பாதுகாக்கிறதோ அந்த பிள்ளையும் சேர்த்து நீ பாதுகாக்கணும்.
கடைசி ம். சேர்த்துக்கோங்க.
எவனா தூக்கிட்டு போயிருவேன் அதையும்.
ம். ஆமா.
காலம் அப்படி காலம்.
கண்டிப்பா.
இதுல வகுத்து வலிக்குதுன்னு ஒரு நாள் போன் பண்ண, வீட்டுக்கு லேட்டா போனேன்னா வையம், சோறு சரியா போடாது, சில சமயத்துல குழம்புங்கிற பேர்ல வெந்நீரை ஊத்தி விடும், ரசம் கேட்டோம்னா மஞ்சள் தண்ணி ஊத்தி விடும், எதிர்த்து பேசணும்னா சட்டுத்தையே அடிக்கும், இதெல்லாம் பண்ணும்.
ம். வை. ம். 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 கண்டிப்பா.
இதெல்லாம் எதனால இத்தனை துயரமா?
ம். ம்.
அப்புறம் என்ன நினைப்பேன், கட்டினா பாரு கருமத்தை,
ம்.
அடுத்த தடவையாவது ஒரு உருப்படியான பிள்ளைய கட்டணும், மாட்டிக்க அங்கேயும்.
ம்.
அடுத்த தடவை சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறது இல்ல.
ஸோ ம்.
இது மாதிரி ஒரு சந்தோஷமான இல்வாழ்க்கை எப்பதான் கிடைக்கும், கிடைக்கும் போ, அடுத்த தடவை வா.
ம். அடுத்தது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமா, இப்படி இதுவும் மாட்டிக்கும், புண்ணிய பாவத்துல ஆசையில விழுந்து மாட்டிக்கும்.
ம். ம். ம்.
இது எல்லாமே கடைசியில தன்னுடைய சொரூபம் அறியாதனாலதான், அந்த அஞ்ஞான இருட்டுனாலதான் எல்லா காரியமும் செய்யும் ஆன்மா.
ம். ம். ம்.
தெரிஞ்சு போச்சுன்னா சும்மா இருந்தது அது
ம். அது அது அனுபவமாவே வருமா சாமி? அந்த ஆன்மா, நான் ஆன்மா அப்படின்ற அந்த அனுபவத்தையே நம்ம அது வரும்.
வரும் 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 வரும், மெல்ல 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 வரும்.
மெல்ல.
ஆனா பாவனையில பழக முடியாது,
ம். பாவனை தானே அது? இல்ல. அது அனுபவம்.
பாவனையில பழக முடியாது.
ம்.
சொல்ற மாதிரி நம்ம மண்டவளுக்கு குருநாதர் சொல்ற மாதிரி, நான் சர்வ வல்மை உள்ளவன், நான் எல்லாம் எங்கும் நிறைந்தவன், நான் அழிவற்றவன், நாம் எல்லாம் அறிந்தவன், இப்படி எல்லாம் சொல்லி அதை பழக முடியாது, பழக முடியாது.
ம். நான் ஆன்மா அப்படின்ற எப்படி எப்படி சொன்ன? ஆ ஆ ஆ ஆ. ம். நிறைந்தவன். ம். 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 பழகணும். ம்.
அதுதான் அஞ்ஞானம் தான்.
ம்.
இப்படி சொல்றதுனால ஒரு பிரயோஜனம் என்ன இருக்குன்னா, தேவையில்லாத காரியங்களை செய்யாம இருக்கிறத தடுத்துக்கலாம்னு பேரு. இது மனவளக்கலை அல்லவா?
ம். ம்.
இல்ல இது வந்து மென்டலா டியூன் பண்ணிக்கிற மாதிரி.
எனக்கு ம். அப்படின்றது. ஓகே.
உனக்கு தெரியாது ஆக்சுவலாவே அது என்னன்னு.
ம். ம்.
இப்படி மார்க்கெட்டிங் போகும்போது you can do this அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லிக்குவாங்க 10 தடவை 20 தடவை.
ம். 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 ஆமா.
அந்த மாதிரி இது ஆக்சுவலா அவனுக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அந்த கிளைண்ட்டு இவனுக்கு கன்வின்ஸ் ஆவானா இல்லையான்னு தெரியாது.
ம்.
இவனே சொல்லிட்டு போவான், you can do this, you will do it, you will get it done.
ம். ம்.
எப்படி தெரியும்?
ம்.
நீ அடுத்த நிமிஷம் வீட்டை தாம்பியோ இல்லை கார் அடிச்சு தூக்குமா எவனுக்கு தெரியும்?
ம்.
தெரியாது இல்ல. ஆனா you can do இட்னு சொல்லிக்குது இல்ல.
ம். ம்.
இது அந்த ஆசையினால சொல்லக்கூடியது.
ம்.
ஒரு காரியத்தை செய்ய போறோம், அது நல்லபடியா நடந்துரும், நடந்தே ஆகணுங்கிற ஆசை அது, நடத்தியே காட்டணுங்கிற ஆசை அது.
ம். ம். ஆசை. ம். ஓகே. ம். ம்.
அதே மாதிரி இது ஆன்ம சொரூபமா ஆயிரணும், அந்த நிலையை அடைஞ்சிடணும்.
ம். ம்.
நீ ஏற்கனவே உன்னோட இயல்பே அதுதான்.
ம்.
நீ அதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
சொன்னேன்னா நின்னு அறியலைன்னு அர்த்தம்.
தெரிஞ்சுக்கணும்.
இதுவே ஒரு அசம்சம் தான்.
ம்.
அந்த கண்ணாடி முன்னாடி இது சொல்லுது இல்ல, அந்த மாதிரி இது குருவி ஒப்பிக்கிற மாதிரி.
ம். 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 ம்.
எப்படின்னு ஒரு நல்ல கதை இருக்குது.
ம்.
காட்டுல வந்து வேடன் வந்து வலை விரிச்சு புறாக்களை பிடிப்பான். இப்படியே ஒரு பக்கம் பண்ணிட்டே இருந்திருக்கிறான். நிறைய இருக்கும், ஆயிரக்கணக்கில் அந்த இடத்துல இருக்கும். எதுகளும் இடம் விட்டு இடம் விட்டு மாறி மாறி போயிட்டே இருக்கு. முதல்ல வலை வைக்கிறான், சிக்கிடுது. அப்புறம் அந்த கூட்டத்தெல்லாம் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் வந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி மாத்திருது காட்டுக்குள்ள. அங்கேயும் வந்து வலை விரிக்கிறான், அங்கேயும் சிக்கிடுது. மறுபடியும் இன்னும் வந்து தள்ளி மாத்துது. இப்படியே வந்து அவன் மாத்திட்டே போறான். கதை தான். அதனால ஒரு நாள் வந்து இந்த புறா கூட்ட தலைவன் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் ஒன்று போடுது. போட்டு சொல்லுது, வேடன் வந்து வலை விரிப்பான், தானியங்கள் தூவி ஆசை காட்டுவான், நாம் மயங்கி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை முடிச்சிருது. முடிச்சுட்டு இப்ப நாலாவது இடம் அல்லவா அது, தங்கியிருக்காங்க. அவன் வந்து வலை விரிக்கிறான், தானியங்கள் தூவி வச்சிருக்கான். இது என்ன பண்ணுச்சு, இந்த பறவைகள் எல்லாம் போய் மரத்திலிருந்து சிறகடிச்சு கீழே வந்து உட்கார்ந்து, வேடன் வந்து வலை விரிப்பான், தானியங்கள் தூவி ஆசை காட்டுவான், மயங்கி விடக்கூடாதுன்னு உட்கார்ந்து கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே அது வலையை சிக்கிருச்சு. இந்த மாதிரி இது நீ வார்த்தைகள்ல சொல்லி தன் மதிப்பை உயர்த்தவோ கூட்டவோ குறைக்கவோ முடியாது. ஆன்மாவை நீ சொல்றது கூட உன் மதிப்பை உயர்த்த செய்யக்கூடிய முயற்சி தான், அஞ்ஞானத்தால செய்யற முயற்சி. ஞான நிலை வேற. இதெல்லாம் அஞ்ஞானத்துடைய என்ன சொல்லுவீங்க, குரங்கு சேட்டை மாதிரி.
அந்த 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 அனுபவ நிலை வந்து வார்த்தைகள் எல்லாம் அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்த. சாமி அனுபவிச்சு
அந்த நிலை வந்துருச்சு, வந்துட்டாங்கன்னா உயர்த்திக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, உயர்த்திக்கும் செய்ய மாட்டாங்க, தன் தாழ்ந்ததாகவும் நினைக்க மாட்டாங்க. இது தாழ்றதுக்கு வழியே இல்லை, எப்படி தாழும் அது?
இல்ல சாமி, அது அனுபவம் தானா? அது அனுபவம், பாவனை கிடையாது.
அனுபவம் தான், பாவனை கிடையாது. பாவனையில எல்லாம் வராது.
வராது.
பாவனையில வந்தா இந்த மாதிரி தான் விழுகும், மறுபடியும் பிறவியில விழுகும். இது என்ன செய்யும்னா
அப்ப ரமணர் அடிச்ச அந்த அனுபவம்
நிலை, அது சித்தியாருதுன்னு வார்த்தை சொல்றோம்ல, அதுவே வந்து சுயஸ்வரூ இயல்பா வர்றது.
நிலை.
அது அதுவே அவனுடைய இயல்பா மாறிடுறது. இப்படி சொல்றான்ல, நான் ஆன்மா, அழிவற்றவன், எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், சர்வ வல்லமை உடையவன் இப்படின்னு சொல்றான்ல. இப்படி சொல்லிட்டு போறான், சொல்லிட்டு போறான்.
இரவும் கிடையாது, பகலும் கிடையாது. அது ஏதோ ஒண்ணு.
எவனோ வந்து இவனை வையறான் திட்டுறான்னு வச்சுக்கோங்க, டேய் என்னுடைய வல்லமை தெரியாம நீ பண்ணிட்டு இருக்கடா அப்படின்னு மனசுக்குள்ள அவன் நினைச்சா கர்வத்தோட நினைக்கிறான்ல, நினைச்சா அவன் மேல கோவம் வரும். உள்ளுக்குள்ள, வெளியில காட்டிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள கோவம் வரும். என்னைய மதிக்காம பேசிட்டு இருக்க, நான் எதை நோக்கி போயிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு உள்ளுக்குள்ள தோணும். நான் எந்த நிலையை அடைய போறேன் தெரியுமா இப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள தோணும்.
ஓகே சார். ம். ம்.
நான் ஒரு துறவி, ஞான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கேன், நீ என்னை மதிக்காம வந்து அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்ய என்னை இவ்வளவு கேவலமா நடத்துறியா, உனக்கெல்லாம் இறைவனை பத்தி என்னடா தெரியும், இப்படி போயிடும்.
ம். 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 ம்.
இந்த வாசகங்கள் எல்லாம் பாவனை பண்றதுனால.
ம்.
இது புலன்களால செய்யறதை விட ஞானேந்திரியங்கள் உள்ளுக்குள்ள அந்த விகாரமா மாறிடும்.
ம். ம். ம்.
புலன்கள் விகாரமா மாறினா அவனை போய் அடிப்பான். இது மனதால எல்லாம் அவனை அடிக்கிறான், திட்டம் இல்ல,
ஓகே. ம். சரி, சரி, சரி.
இதுவும் தான் இப்படி மாறி போயிடும்.
ம். ம்.
இந்த பாவனா மார்க்கமும் ரிஸ்க்கு.
ம். ம்.
இயல்பா வரணும். அந்த பாவனா மார்க்கம் வந்து எப்படி சுயரூபமா மாறுங்கிறது சந்தேகம் தான்.
இயல்பா இது ம். சாமி ரமணருக்கு வந்து அந்த கடைசியில் ஆபரேஷன் பண்ணும்போது தான் உடல் அல்ல அப்படின்ற அனுபவம் இருந்ததால் தான் அந்த அனத்தீஷியா இல்லாம அவரால்
விரிச்சாலும் கூறு போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம். இந்த இடம் எப்படி சாமி அது? அது அவ்வளோ பிரிச்சு வச்சிருக்கிறாரு. அப்ப உடல் இல்லை அப்படின்றத அவரு பிரிச்ச வச்சிருக்கிறாரு அவரு.
அதனாலதான் தம்பி மகரிஷி இந்தியான்னு போஸ்ட் வருது, யாருக்கும் வரல.
ம்.
அதுதான்
ம்.
அஞ்ஞானியுடைய பக்தியும் ஞானியுடைய செயல்பாடும் ஒரே மாதிரியே இருக்கும்.
ம்.
ஆனா வித்தியாசம் வேற வேற.
ம்.
செயல்பாடு ஒன்னே தான் இருக்கும்.
ம்.
என்ன சொல்லுவாங்க, பார்த்தா உலகத்தார் போல் இருப்பார்கள் பற்றற்ற ஞானிகள்னு பேரு.
ம். Okay, okay.
இது வந்து வார்த்தை, பார்த்தால் உலகத்தார் போல் இருப்பார் பற்றற்ற ஞானிகள்னு பேரு. ரெண்டையும் பிரிச்சு பார்க்க முடியாது. செயல்பாடு ஒண்ணு ஒரே மாதிரி தான் இருக்கு. எங்க போறாரு, அதான் அங்க இருக்கிற சாப்பிட்றாரு, அப்படியே போறாரு, இப்படியே வராருன்னு தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படி இல்லை ஈஸியா நீங்க வந்து அவங்கள எடை போட்டுற முடியாது.
ம். கணக்கு ம். ம்.
அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியாது. அப்படி கண்டுபிடிக்கிற முடியறதா இருந்தா நல்ல குரு எப்போ அடைஞ்சிருப்பீங்க.
ம். இல்ல. ம்.
அவ்வளவு ஈஸியா முடியுமா? எங்க டாம்பியத்துக்கும் அலங்காரத்துக்கு தான் பயங்கர கண்கள் இது.
ம்.
எப்படி ஈஸியா எளிமையை கண்டுபிடிக்கும்?
ம். ம்.
எளிமையா இவங்கிட்ட ஒண்ணும் இல்லை போல் இருக்கு.
ம்.
ஒண்ணும் இல்லைதான், ஒண்ணும் இல்லைங்கிறது தான் தன்னுடைய சொரூபம்.
ம். சரி. ம்.
இதெல்லாம் எனக்கு கீழேன்னு விட்டுறது தான் சொரூபம்.
ம்.
இது இல்லாம தன்னை உயர்த்திக்க முயற்சி பண்ணா திரும்ப திரும்ப பிறவி சுருள சிக்கும் ஆன்மா.
ம்.
இந்த ஒரே வேலை செய்யறதுனாலதான் ஆன்மா வந்து இது ஆன்மாவுடைய அஞ்ஞானங்கிறது இதுதான்.
ம்.
இதை செய்யறதுனாலதான் பிறவி சுருள்னு சிக்கும்.
ம். ம்.